அண்ணா மேலே தூக்கிடாதீங்கண்ணா.
அந்த சைடு பண்ணா எம்எல்ஏ அந்த சைடு
அண்ணா அண்ணா அண்ணா
அந்த சைடு கொஞ்சம் பண்ணுங்க.
கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கீழே கீழே அண்ணா இங்கே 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 கேமரா கொஞ்சம் பாருங்க.
இந்த பக்கம் வந்து சங்கர், அந்த பக்கம்
அண்ணா இங்கே கேமரா கொஞ்சம் பாருங்கண்ணா.
நீங்க
அண்ணா திருமாவளவன் அண்ணா இங்கே இங்கே கேமரா.
நீ தான் வேட்புமனு
அண்ணா கேமரா
இப்படி.
அப்படியே இந்த சைடு திரும்ப
அண்ணா இப்படி திரும்பி வாங்கண்ணே.
இங்கே பார்ப்போம். அப்படியே இங்கே.
ஆ இங்கே பார்த்துண்ணே.
தொல்காப்பியன் திருமாவளவன் என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையையும் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஆட்டாதண்ணா. அவ்வளோதானே ஃபுல் நேம் சொல்லு.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான
கீழே இருங்கண்ணா, இப்படி இருக்குங்க.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறோம். என்னுடன் மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் MRK Panneerselvam அவர்களும், அண்ணன் SS Sivasankar அவர்களும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களும், காங்கிரஸ் பேரு இயக்கத்தின் சார்பில் அன்பு சகோதரர் சங்கர் அவர்களும் உடன் வந்திருந்தனர். ஆட்சியர் அவர்களிடத்திலே இன்றைக்கு வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறோம். 30ஆம் தேதி சின்னம் ஒதுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் கூறியிருக்கிறார்.
அதிமுகவில் வந்து அறிமுகம் இல்லாத வேட்பாளர் வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க.
எதிர்கட்சிகளுக்கு மட்டும் வந்து சின்னம் இன்னும் ஒதுக்காததுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து பாஜகவிற்கு.
குமார் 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 இது ஒன்று. எதிர்கட்சிகளுக்கு மட்டும் அது குறிப்பிட்டா வந்து மதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகளுக்கு மட்டும் சின்னம் ஒதுக்காததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்குவதாக தெரியவில்லை. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு உடனுக்குடன் தேர்தல் சின்னங்களை ஒதுக்கியிருக்கிறது தேர்தல் ஆணையம். எதிரணியில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் தேர்தல் சின்னத்தை ஒதுக்காமல் இழுத்தடிக்கிறது அல்லது நிராகரிக்கிறது. தேர்தல் ஆணையமே இவ்வாறு ஒருதலை பட்சமாக செயல்படுவது அதிர்ச்சி அளிக்கிறது. நேர்மையோடு இந்த தேர்தலை நடத்த வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். ஆகவே தேர்தல் ஆணையம் ஒரு சார்பு இல்லாமல், ஆளும் கட்சி சார்பு இல்லாமல் தேசிய அளவில் நேர்மையோடு இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பாராளுமன்றத்துல வந்து திருமாவளவனும் ராஜாவும் குரல் அதிகமா எழுப்புறாங்க. அதனால அவங்க தோற்கடிக்கணுங்கிறதுக்காக ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்கு பாஜக அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சி பூஜ்ஜியம் என்று எங்கள் கூட்டணியின் தலைவர் தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே தமிழ்நாட்டில் அவர்கள் என்ன சொன்னாலும் அது எடுபடாது, அவர்கள் முயற்சி வெற்றி பெறாது.
தலைமுறை
தென்னிந்திய மாநிலங்களிலேயே பாரதிய ஜனதா கடுமையான பின்னடைவை அல்லது தோல்வியை சந்திக்கும்.
தங்கள் மாநில தலைவராக இருக்கிறப்ப தொகுதிக்கு வந்து அதிகம் வர முடியல, வளர்ச்சி திட்டங்களை எதிர்கட்சியா இருக்கிறதால செயல்படுத்த முடியலங்கிறது மக்கள்கிட்ட ஒரு குறையா இருக்கு. இதை பத்தி தங்கள் கருத்து?
எப்போதும் நான் மக்கள் பணிதான் செய்து கொண்டிருக்கிறேன். உறங்கும் நேரத்தை தவிர 20 மணி நேரத்திற்கு மேலாக மக்களோடு இருக்கிறேன், மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். தொகுதி மக்கள் அதை நன்கு அறிவார்கள். மீண்டும் எனக்கு வாய்ப்பை வழங்குவார்கள். இந்த தொகுதியின் சொந்த தொகுதியின் ஒரு வேட்பாளராகத்தான் நான் மீண்டும் இந்த களத்தில் நிற்கிறேன். அனைத்து தரப்பு மக்களின் நல்ல ஆதரவோடு மறுபடியும் நான் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவேன் என்ற நம்பிக்கை உள்ளது.
மூன்றாவது முறை இங்கே வேட்பாளரை அறிமுகம் பண்ணிருக்கீங்க. ஸோ அதை பற்றின கருத்து சார், வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்?
தமிழ்நாடு முழுவதும் 40 இடங்களிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும். அதிலே சிதம்பரமும் ஒன்று.